அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 6-7-2024 அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள் அருமையான சனிக்கிழமை. காலையில் வந்து சனிக்கிழமையில் போய் எம்பெருமாள் மாமனை போய் பிடிங்க, மாமனை போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வாங்க. திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள் போயிட்டு வந்தோம். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவே ஒன்று போடுறேன். வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தவன் பார்க்க வேண்டிய கோயில்களில் அதுவும் ஒன்று. சமீபத்தில் திருநகரி கல்யாண ரங்கநாதர் பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மனிதனாக பிறந்தவன் பார்க்க வேண்டிய கோயில்களில் அந்த கோயில் ஒன்று. வாய்ப்பு இருந்தால் நல்லா திவ்ய தேசங்களுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்காக போயிட்டு நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு கடனை திருப்பி செலுத்துங்கள், வட்டியை செலுத்தாதீர்கள். நகையை திருப்பி வைப்பது இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க. கடனை மட்டும் திருப்பி செலுத்துங்கள். பிறவி கடனையும் திருப்பி செலுத்துங்கள், வாழ்க்கை கடனையும் திருப்பி செலுத்துங்கள். வாழ்வு மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 5 மணி வரைக்கும் அமாவாசை இருக்கிறது. அதன் பின்பு வளர்பிறை பிரதமை திதி. அதிகாலை 5 மணி 1 நிமிடம் வரைக்கும் திருவாதிரை. அமாவாசையும் திருவாதிரையும் ஒன்றாக நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். அதிகாலை 4:41 வரைக்கும் துருவம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வியாக்காதம் நாமயோகம். ஸோ வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதிகாலை 5 மணிக்கு வரைக்கும் நாகவ கரணம் இருக்கிறது ராகு. அதன் பின்பு மாலை 5 மணி 3 நிமிடம் வரைக்கும் கிம்ஸ் துக்குணம் கரணம் புதன். அதன் பின்பு பவகரணம். இதில் இந்த கிம்ஸ் துக்குணம் கரணத்துக்கு மட்டும் நம்ம சொல்லுவோம் விருந்தும் மருந்தும் 3 நாள். கிம்ஸ் துக்குணம் கரணத்தில் மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்கள் நோய் விரைவாக குணமடைய வாய்ப்பு இருக்கிறது. தன்வந்திரி பகவானை வழிபடுங்கள். வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, சீர்காழி பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் தன்வந்திரி பகவான் ஜீவசமாதி. தன்வந்திரி பகவான் படம் என் வீட்டில் நான் மாட்டி வைத்திருக்கிறேன். தன்வந்திரி பகவானை தினசரி வணங்கிவிட்டுத்தான் கிளம்புகிறேன். அதனால் தன்வந்திரி பகவானுடைய படத்தை வாங்கி வீட்டில் வையுங்கள். வாழ்க்கையில் ஆரோக்கியம் பெருகும், மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள்.
இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். 4ஆம் ஜாமம் துயில், 5ஆம் ஜாமம் 6ஆம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். 7ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
அன்பர்களே, இது வரைக்கும் 27 நட்சத்திரங்கள் 12 ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலனையும் சனிக்கிழமையுடைய சிறப்புகளையும் நம்ம பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.